ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து நினச்சதெல்லாம் வந்து நடக்கணும் அப்படி ஹயக்ரீவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் மாலை போடுறேன்னு வேண்டிக்கலாம். இப்படி தான் வந்து நானும் வேண்டியிருந்தேன். வேண்டினது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பளிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்காக தான் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு போனோம். வெங்கடாஜலத்துக்கு போய் அங்கே ஹயக்ரீவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து வாழை எப்படி வந்து ஏலக்காய் பண்ண, ஏலக்காயை வந்து ஃபஸ்ட்டுனா மாலை போட்டுட்டு வந்தோம். இப்போ வந்து ஏலக்காயை வந்து 2-3 பேக்கெட்டு வாங்கி அதை வந்து ஊசி நூலால் வந்து பார்த்திங்கன்னா நூலில் வந்து ஃபுல்லாக கோர்த்து மாலை மாதிரி வந்து பண்ணினோம் பாருங்கள். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து இது மாதிரி நினச்சி நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வேண்டிக்கங்க. கண்டிப்பாக ஹயக்ரீவர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பலன், நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் வேண்டிக்கிட்டால் சரி, படிப்போ வேலையோ இல்லை காலேஜ் சீட் கிடைக்கும், என்ன வேணாலும் சரி, குழந்தை பிறக்கணுமோ எதுவாக இருந்தாலும் வேண்டிக்கிங்க. வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி ஊசி நூலில் கோர்த்து மாலை மாதிரி கட்டி வந்து நீங்கள் போட்டுருங்க. ஆனால் அதுக்கு யார்கிட்டையும் நீங்கள் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி நான் வேண்டியிருக்கேன் எனக்கு நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லவே சொல்லாதீங்க. நீங்கள் இப்போ அந்த வேண்டினது வந்து இப்போ இங்கே காலேஜில் பாஸ் பண்ணணும், ஃபஸ்ட் மார்க்கை பாஸ் பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் இந்த மாதிரி நான் வேண்டினேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடாது. அதுதான் வந்து எனக்கு வந்து பளிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஹயக்ரீவர் மாலை அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவங்களே வந்து பார்த்தா பூசாரி கையில் கொடுத்தா அவங்களே போட்டுருவாங்க. அதுக்கு பேர் பழைய மாலை கொடுத்துருவாங்க. அதுக்கு பேர் வந்து புது மாலையை கழுத்தில் போட்டுட்டு ஒரு பழைய ஒரு மாலையை கொடுப்பாங்க. அது மாதிரி பிரசாதமாக முந்திரி பாதாம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை வந்து கொடுத்தாங்க. அதனால் நீங்களும் வந்து தாராளமாக வேண்டிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக யார்கிட்டையும் சொல்லாதீங்க. இந்த ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் வேண்டியிருக்கேன் வேண்டியிருக்கேன்னு சில பேர் எல்லார்கிட்டையும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடாது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. ஊசி நூலை வச்சு வந்து டக்கு டக்குன்னு ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் கோத்தரலாம். எவ்வளோ பெரிய மாலை பாருங்கள். நம்ம வந்து ஊசி நூல் எடுத்து நல்லா கோர்த்து ரெண்டு பக்கம் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுருங்க. ஃபுல் கோயிலுமே நான் வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய மாலை வந்திருக்குன்னு. வெங்கடேஸ்வரா பாலாஜி மந்திர் ஆர்கேபுரம் கோயில் திறக்கலை. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா இடமும் நல்லா வந்து பயங்கர மழை வந்து பெஞ்சுது. இப்போ வந்து 5 மணிக்கு தான் கோயில் வந்து திறப்பாங்க. அதனால வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். 4:45க்கு போகிறேன். ஒரு 15 நிமிஷம் வெளியில் வந்து வெயிட் பண்ணேன். இங்கே பாருங்கள், துளசி செடி எல்லா செடியுமே வாசலில் வந்து வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. எந்த கோயிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோபுரத்தை தான் பார்க்கணும். கோபுரம் பார்த்தா தான் வந்து வாழ்க்கை என்றைக்கு உயர இருக்குன்னு சொல்லுவாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஃபஸ்ட்டு கோயில் கோபுரத்தை வந்து பார்த்து நல்லா கும்பிடுங்க. இதே மாதிரி என்னோடய வாழ்க்கையை உயர போகணும் அப்படி அப்படின்னு மனசார வந்து நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து உயர வந்து போகும். அடுத்தவங்களுக்கு கெடுதல் வரணும் அப்படின்னு நீங்கள் மனசார கூட நினைக்காதீங்க. யாராவது கண்டிப்பாக எல்லாருக்குமே எதிரி இருப்பாங்க, இருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. எல்லாருக்குமே எதிரி இருப்பாங்க. ஆனால் நீங்கள் யாரையுமே மனசார வந்து வேண்டாதீங்க. கடவுள் இருக்கார், அவர் பார்த்துப்பாரு. அதனால் நீங்கள் வந்து யாருக்கும் சாபம் கொடுக்க எதுவுமே பண்ண, கோயிலுக்கு போனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேணும். கெட்டது வந்து என்றைக்குமே நம்ம வேண்டக்கூடாது. அது நமக்கே தான் பழிக்கும். கெட்டவங்கள இருந்தால் கடவுள் பார்த்துப்பாரு. அதனால் நம்ம எதுவுமே செய்யக்கூடாது. நம்ம கோயிலுக்கு போனால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் வேண்டிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து மெயினு. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. நியூ டெல்லியில் ஆர்கேபுரம் அப்படிங்கிற பிளேஸில் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பூசாரி கையில் தான் நாங்கள் கொடுத்தோம். ஏலக்காய் மலையை நான் வந்து ஆனால் சாமியை வந்து எடுக்கலை. இப்போ வந்து வெளியிலேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக கோயிலில் எடுக்க மாட்டாங்க பாருங்கள். வெளியில் உள்ள சன்னதி தான் வந்து இப்போ கோயில் ஃபுல்லாகவே வந்து எடுத்திருக்கேன். வெளியில் உள்ளே உள்ள சாமியை வந்து நான் எடுக்கலை. பொதுவாக வந்து எடுக்க மாட்டாங்க. பிரகாரமாக வந்து பார்த்திங்கன்னா 3 தடவை நான் சுற்றி வந்தேன். கோயில் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்புறம் பார்த்தா பாருங்கள், அப்படியே சுற்றி வந்து ஆண்டாள், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் எல்லாமே வச்சுருக்காங்க. மண்டபம், இந்த பக்கம் வந்து தேர் எல்லாமே வந்து இருக்குது பாருங்கள். பக்கத்தில் பெரிய தோட்டம் வச்சுருக்காங்க. ஏன்னா சாமிக்கு போட நந்தவனம். அங்கே நிறைய இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா அப்படி வந்து வளைஞ்சிருக்கு. இங்கே பண்ணுற பிரசாதங்களுக்கு தான் போடுவாங்க. பெரிய கருவேப்பிலை மரம் பாருங்கள், எவ்வளோ பெரிய இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பலாப்பழ மரம், ஒரு பலாக்காய் காய்ச்சிருக்கு. ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. அதையும் வந்து நான் எடுத்திருக்கேன். எல்லாமே பாருங்கள், நிறைய பெருமாளுக்கு உண்டான துளசி பூக்கள் எல்லாமே வந்து நந்தவனத்தில் வந்து போட்டிருக்காங்க. கோயில் பெருசாக இருக்கிறதுனால எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கோயில் ஏற்கனவே நிறைய தடவை நான் வந்து வீடியோவில் வந்து வெளியிட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், பலா மரத்தில் வந்து பலாப்பழம் வந்து காய்ச்சிருக்கு, கீழே வந்து காய்ச்சிருக்கு பாருங்கள்.
பலாப்பழம்.
இங்கே மேலே வந்து ஃப்ளைட்டு பறந்துக்கிட்டே இருக்கும். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளைட்டு போய்கிட்டே இருக்குது. ஏர்போர்ட் வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே வந்து ஃப்ளைட்டை வந்து நல்ல பக்கத்தில் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இங்கேருந்து வந்து நம்ம வீடியோ கூட எடுக்கலாம். இங்கே ஆஞ்சநேயர் சன்னதியை சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய அங்கே ஆஞ்சநேயர் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்க அருமையாக இருக்குது. ஏற்கனவே இந்த கோயிலில் வந்து நான் நிறைய விசேஷங்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் கூட அன்றைக்கி போட்டாங்க. வந்து சாப்பிட்டுட்டு நான் எடுத்தேன். இன்னும் நிறைய தடவை எடுத்திருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லொக்கேஷனில் சூப்பராக வந்து கட்டியிருக்காங்க. பெரிய கோயில், மெயின் ரோடை ஒட்டியாக இருக்கிறதுனால கார் சத்தமும் உங்களுக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மயில் சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்.
பலாமரம் வந்து பாருங்கள், பலாக்காய் வந்து காய்ச்சிருக்கு. ஒரு பெரிய காய் வந்து காய்ச்சிருக்கு. கீழே வந்து இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் சுற்றி அப்படி நான் 3 தடவை வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் நம்ம 3 தடவை சுற்றணும். அப்புறம் நான் அதான் 3 தடவை வந்து நான் சுற்றிட்டு வந்தேன். பெரிய ஆளுங்க கோயிலாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம வந்து சுற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு வந்தேன். மழை பெஞ்சனால அங்கங்கே தண்ணியாக வந்து தேங்கிக்கிட்டு இருந்தது. அந்த சமயம் நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக வந்து போகணும், கீழே விழுந்துடக்கூடாது. வேண்டுதல் வந்து பலிச்சிருச்சு. நான் வேண்டுதல் எல்லா வேண்டுதலும் பலிச்சிருச்சு. நான் எல்லா கோயில்லையும் எப்போவுமே மாரியம்மன் கோயிலுக்கு வந்து போகிறதுனால 101 ரூபா வேணும். அங்கேயே 2-3 தடவை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பைசா வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேண்டுதலை வச்சு எல்லாமே பழிச்சு வச்சு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் கும்பிட்ற சாமி எல்லாமே எனக்கு நல்லது தான் வந்து கொடுக்குறாரு. முடிஞ்சு போச்சு. வாசல்லே பூக்காரர் வந்து பூ தொடுத்துக்கிட்டு இருக்கார் பாருங்கள். இப்போ சாமிக்கு வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம் பாருங்கள். இது வந்து வேற ஒரு கோயில்.
கோயில் வைகுண்டநாதர்னா பக்கத்துலேயே வந்து
இந்த வீடியோ நீங்கள் ரசிச்சிருப்பீங்க நம்புகிறேன். பார்த்தீங்கன்னா இன்னொரு கோயில். இங்கேயும் இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே வெளிப்பக்கம் மட்டும்தான் வந்து நம்மளால் எடுக்க முடியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எடுக்கிறதுனால இங்கே மட்டும்தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். வாசலில் கோபுரத்தையும் இங்கேயே எடுத்திருக்கேன் பாருங்கள். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளெல்லாம் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌடு கிடையாது. அதனால் அங்கெல்லாம் நான் வந்து எடுக்கலை, வெளியில் மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன். கோபுரம் வந்து பாருங்கள்.
இந்த கோயில் வந்து நல்லாயிருக்கும். அந்த கோயிலும் இந்த கோயிலும் ஒரே வரிசை பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னால போனோம். இன்னொரு கோயில் வந்து காஞ்சி அங்கே வந்து நான் எடுக்கலை. காமாட்சி அம்மன் கோயில் போனேன். 3 கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்திருக்கேன். காமாட்சி அம்மன் கோயிலும் இந்த கோயிலும் வைகுண்டராயர் கோயிலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. ஆர்கேபுரத்தில் இன்றைக்கி முக்கிய 3 கோயில் வந்து நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இங்கே 2 பக்கமே வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குறவங்களுக்காக வீடெல்லாம் வந்து குவார்ட்டர்ஸ்லாம் வந்து கட்டியிருக்காங்க. பாருங்கள், 2 பக்கம் பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு லைக் வந்து மறக்காமல் வந்து போடுங்க.